Hi friends, welcome to Deepi Uploads.
Hi friends, welcome to Deepi Upload.
நான் வந்து ஒரு ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த க்ரீம் வந்து நம்ம செல்சிக்கு வந்து நம்ம ரெண்டு நாள் தான் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். அதோட டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு நல்லா தெரியுது பர்சனலாக. இந்த இடம்லாம் வந்து பாருங்க, நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கும் ஸ்கின்னு. அந்த க்ரீமை வந்து இன்னைக்கு நான் ரெடி பண்ணி, அதாவது நாங்கள் வந்து அன்னைக்கு ரெடி பண்ணி உடனே காலி பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்காக அந்த க்ரீமை வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி என்னோட ஃபேஸ்லையும் செல்சி ஃபேஸ்லையும் நாங்கள் போட்டு காட்டுறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த க்ரீம் ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. என் ஃபேஸ்ல வந்து நிறைய அலர்ஜி, நிறைய வந்து பிம்பிள்ஸ் தழும்புலாம் அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு.
கரும்புள்ளி மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே போய் எனக்கே இந்த கன்னத்துக்கிட்டலாம் ஒரு மாதிரி சைனிங்காக சூப்பராக இருக்குது.
ஆமா, நாங்க வந்து இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான இன்கிரீடியன்ட் தான் இது நாங்க போட்டிருக்கோம். இதை நாங்க எப்படி ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. யாருக்கெல்லாம் வந்து ஏற்கனவே பரு வந்து இந்த இடத்துல ஸ்கார் மாதிரி எப்படி தழும்பு மாதிரி ஆயிருக்கும் அவங்களுக்கு, இல்ல திடீர்னு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறவங்களோ, இல்ல சிலர் வந்து மாய்ஸ்சர் கிரீம் வாங்கி வீட்லயே அப்ளை பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே இது செம்ம ரிசல்ட் கொடுக்கும்.
ஏங்கா தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கீங்க, வாங்க நம்ம அதை செஞ்சே காமிச்சிடலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாங்க அந்த க்ரீம் வந்து எப்படி ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த க்ரீம் வந்து ஒரு நாள் ரெடி பண்ணி நீங்க வந்து ஒன் வீக் கூட நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உடனே உடனே கூட நீங்க அதை ரெடி பண்ணி நீங்க உடனே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம போய் க்ரீமை வந்து இப்போ ரெடி பண்ணலாம். ம் சரி, நம்ம இப்போ அந்த க்ரீம் எப்படி பண் ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நான் வந்து இந்த டம்ளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் வந்து ஃப்ரெஷ்ஷான பசும்பால் எடுத்தேன் நான். காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம இப்போ பாலை காய்க்க தான் போகிறோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். சின்ன உருளைக்கிழங்கா இருந்துச்சு எங்கள்கிட்ட, அதனால ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். பெருசாக இருந்தால் ஒன்று போதும். இப்போ நம்ம பாலை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இது கூட வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா அரைச்சி அதுக்குள்ளே போட போகிறோம். போட்டு நல்லா அதை வந்து வேக வைக்கணும், பாலில் வேக வைக்கணும். பிளெண்ட் பண்ணுங்க, நல்லா அரைங்க பார்ப்போம். அதை போட்டு நம்ம உருளைக்கிழங்க கூட அந்த காய் சீவிர கட்டையில சீவை கூட செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இது ரொம்ப ஈஸியா இருக்கும் எங்களுக்கு.
நாங்கள் ஒரு கறி குளிச்சவங்க.
எனக்கு மேல இருப்பேன் எல்லாத்துலயுமே.
இது மாட்ட படக்குள்ள
நானே எங்க வீட்டுல பெரும் சோம்பேறி பாருங்க.
நம்ம நைட்டு நேரத்தே கறி குளிச்சோம்ல.
ஆமா, எல்லாத்தையும் கேட்டா அவ்வளவுதான். சரி ஓகே,
பிளான் பண்ண போறோம்.
எவ்வளவு ஸ்பீடு பாருங்க செல்சிக்கு.
போதுமா தெரியுதா?
நல்லா நல்லா இது பண்ணு.
எனக்கு
எனக்கு கையில் பிளேடு பற்றாம பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து நல்லா அரைச்ச மாதிரி எடுத்துட்டோம் நாங்கள். இது வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம், அப்படியே பாலில் போட்டு நம்ம காய்க்க தான் போகிறோம். பாலில் நம்ம போடுறோம். இது நமக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ பால் எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு போட்டாலே போதும் நமக்கு. அது ஒரு ஸ்பூன் எடு.
ஸ்பூன் எல்லாமே எங்க போச்சு?
நம்ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா அரைச்சி போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நம்ம நல்லா வெந்துட்டோம். வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கோம், ரைஸ் ஃப்ளார். அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும்தான் அரிசி மாவு போட போகிறோம். இதை ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைஸ் ஃப்ளார் வந்து நம்மளோட நம்மளோட ஃபேஸ் வந்து உருளைக்கிழங்கு நல்லா ப்ளீச்சிங் பண்ணுற மாதிரி அரிசி மாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும் நமக்கு. அதனால அரிசி மாவு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜூஸ் வந்து சில நேரத்தில் வந்து என்ன ஆயிரும்னா கருப்பாக்கிடும் அந்த க்ரீமை. அது வந்து கருப்பாகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். லெமன் ஜூஸ் நம்ம அதில் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து இருக்கிறதுனால அது கருப்பாகாது, அந்த க்ரீம் நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு வந்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைக்க போகிறோம். ஏன் இதை அரைக்கணும்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் அதாவது நம்ம ஃபேஸில் போடும்போது ஒழுங்காக ஒட்டாது க்ரீமு. நம்ம அரைக்காமல் போட்டோம்னா உருளைக்கிழங்கு அப்படியே அங்கங்கே ரஃப்பாக இருக்கும். அதனால நம்ம இதை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வரோம். சரி,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேஸ் க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை க்ரீமும் சொல்லலாம், ஃபேஸ் பேக்கும் சொல்லலாம். வாங்க நம்ம ஃபேஸ்ல போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. இப்போ இதில் வந்து நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு டப்பா, நல்ல டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கூட நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக ஃபேஸ்க்கு தேவையான அளவு மட்டும் நாங்கள் அப்ளை பண்ணி காட்டுறோம். பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. கையில் தொட்டாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். என்ன காரணம்னா மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சாச்சு. அதனால இது வந்து இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. வாங்க அப்ளை பண்ணலாம். இந்தா உனக்கு நான் தட்டி விடுறோமா?
இல்லை வேண்டாம்.
இந்த க்ரீமை வந்து நம்ம கண்ணுக்கு கூட போடலாம். காரணம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி டார்க் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால கண்ணுக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
சோப்பு மாதிரி தேய்க்கிறியா? சோப்பு மாதிரி தான் தேய்க்கிறேன்.
நல்லா குளிர்ச்சியா இருக்குல்ல?
இல்லை, ஜில்லுன்னு தான் இருக்கும். பால் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம பால் ஆட் பண்ணிருக்கனால பால் வந்து எல்லாருக்குமே தெரியும், நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளோட ஸ்கின்னை. நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஷியலுக்கு முன்னாடி நம்ம வந்து பால் வச்சு தான் நம்மளோட ஃபேஸை துடைப்போம். அதில் இருக்கிற டர்ட் எல்லாமே வெளியே வந்துடும். அதனால பால் வந்து ரொம்ப நல்லது ஃபேஸ்க்கு. இப்படி நல்லா நம்ம ஃபேஸ்க்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து போட்டு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ நேரம் வச்சிருக்க முடியுமோ ஒரு இருபது நிமிஷம் வச்சிருந்தாலே போதும். வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. க்ரீம் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. ஸ்கின்னில் நல்ல பல பல அவளுக்குலாம் இங்கே நல்ல க்ளோயிங்காக இருக்குது. எனக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது ஸ்கின்னில். ஸோ நீங்களும் இந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
கீழே வந்து உங்க ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.